அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏ டேய், கடைசி பேருந்துனா கூட்டம் இருக்கதான் செய்யும்.
செம்ம கூட்டமாகுது. அப்படியே நெக்கிக்கிட்டு கிக்குன்னு உள்ளே போய் நின்றுட்டேன்.
மேலே போயிட்டு ஏ ஏ கம்பி பிடிக்கணும்.
சென்டரா போய் நின்றுட்டேன். போட்டா தக்கில் வச்சுக்கின்னு ஒரு கையை கம்பி பிடிச்சிக்கணும். பஸ்ஸு போயினே இருக்குது.
ஏ
ஒரு வேகத்தோட ஒன்று பிடிச்சா வந்துச்சு பாரு.
வேகத்தடை
அந்த தடாக்கில் போனான் பாரு அம்மா. ஐயோ ஐயோ, I I so sorry I so sorry I so sorry.
ஏடாக்கு இது பிரேக்கு
அது பிரேக் வைக்கிறது நீ ஏன் காலை வைப்ப? கேட்கறது யாரு? கேட்கறது யாரு?
எதமா?
ஆ, நான் சொல்கிறது இல்லை.
ஆமா,
அப்போ பாவனி அவங்க கூட தானே சொல்ல முடியும்.
இந்த பக்கம் வா.
ஆ, sit down please, come on.
டேய் சிக்கனா?
சிக்கான் சி சிக்கான் உனக்கு தெரியாது, அது தெலுங்கு பாஷை. சிக்கான் ரொம்ப வெறி பார்க்கக்கூடாது. அவன் பிரேக் வச்சானே, நான் என்ன பண்ணேன், ரெண்டு கை குச்சிக்கு மேலே பிடிச்சினேன்.
சரி.
போட்டோ கீழ் விழுந்து போச்சு.
அடப்பாவி.
என் பின்னால் நின்றுந்தால அவள் வேகத்தில் வந்து போட்டோ மேலே மெரிச்சு நின்னுங்கார.
ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ தெரில.
இவ போவா, நம்ம போட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போகலாம். இவ போவா, போட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன். இவ போகிற மாதிரி தெரியல. நான் என்ன பண்ண, எங்கள் ஊர் ஸ்டாப்பிங் வந்துடுச்சு.
ஏ
நேராக ஒரு தப்பா கப்பா பேசலை. ஏன்னா ஏற ஒரு இடத்த குமுறு கஞ்சி வாங்கிக்கிறேன்.
பேச மாட்டியே, வாங்கிக்கிறியே.
இந்த வாட்டி உச்சாரா என்னன்னு சொல்லிவிட்டு நேராக போயம்மா உன் காலை தூக்குமா போட்டோ எடுத்துன்னு போடுறேன்னு அந்த போட்டோ எடுத்துக்கின்னு நேராக கொடி வழியாக போனேன்.
ஏ ஏ ஏ
நான் ஊரெல்லாம் வீடு கட்டுறது இல்லை, என் சொந்த நிலத்திலே என் பாடி இருக்கிற வரைக்கும்.
ஏண்டா? அதான்டா நிம்மதியான வாழ்க்கை.
அதான் கொல்லிமாட்டில் வீடு கட்டிங்கிறேன்.
ஊரில் வந்தால் பிரச்சனை இருக்கும்.
ஆமாம், கொடி வழியாக நடந்து போனேன் எங்கள் வீட்டுக்கு.
ம் சரி.
அப்புறம் பார்த்தா தண்ணி தாக்க ஓரம் எடுத்துக்கிச்சு, தாக்க எடுத்துக்கிச்சு.
ஏ ஏ தொட்டி கிணறு.
பார்த்தா தொட்டிக்குது, அதுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது. ஆமாம், அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேலே வச்சுட்டு,
ஏ ஏண்டா தொட்டின்னு இருந்தா கிணறு இருக்கத்தான் செய்யும்.
அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
ஆ
அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேலே வச்சுட்டு தண்ணி மோண்டு குடிக்கலான்னு பார்க்குறேன்.
வச்சுட்டு ஏ அடப்பாவி, சோதனடா.
காற்று மழை அடிச்சிச்சு ஒரு காற்று. அந்த போட்டோ போய் கிணத்துல வந்து போச்சு.
கிணத்துல விது போச்சு, எடுக்க வேண்டி தர.
ஆ, அந்த கிணத்துல நாலு பொம்பளையும் அவுத்து போட்டு குளிச்சுங்க ஆளுங்க.
மழையில குளிக்கிறாங்க.
அந்த மயிலே குளிக்கிற ஆளுங்க ஜம்முன்னு.
ஏண்டா போனவங்க மழை வரனா தெரியும்.
என் கிராணம் அந்த மாதிரி கிராணம் சரியில்லை, போகிறதெல்லாம் அப்படியே ஆக்குது.
கிரகணம் உனக்கு சரியில்லை, பெண்கள் ராசி பலம் உனக்கு உதவாங்கிறதுக்கு.
அதுதான் என்ன பண்ண, இவங்க ஏந்து போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போகலாம்.
ம் ஏ ஏ ஏ
ஏந்து போவாங்க, போட்டோ எடுத்துன்னு போகலான்னு பார்க்குறேன். ஏந்து போகிற மாதிரி தெரியல.
தெரில,
நான் தப்பா கப்பா எதுவும் பேசல.
பேச மாட்டியே.
ஏன்னா ரெண்டு இடத்த குமுறி கஞ்சி வாங்கிக்கிறேன்ல.
ஆமா.
இந்த வாட்டினா உஷாரே ஜாகிரதையா இருக்குன்னு சொல்லிட்டு, எம்மா தப்பா கப்பா பேசல, எம்மா நாலு பேர் மேலே ஏஞ்சி வாங்க போட்டோ எடுத்துன்னு போகிறேன் அப்படின்னு நான் தானே சொன்னேன்.
ஏ பேச மாட்டியே. ம் டேய், பெண்கள் ஜலத்தில் பெண்கள் ஒன்றாக குடியிருக்கும் பொழுது நிர்மாணமாக ஆடுவாங்க, நீராடுவாங்க.
ஆமாம், நான் என்ன பண்ணுறது, போட்டோ தானே முக்கியம்.
ஏன் நிலமா போட்டோ எடுக்கணும்? கோத்தா அந்த எடுப்பியா?
பின்ன என்ன பண்ண, உங்கள் அம்மா இருந்தாலும் எடுப்பேன்.
உன் தங்கச்சி தான் எடுப்பியா? அம்மா என்னுடைய புகைப்படம் உள்ள இருக்கு, கொஞ்சம் மேலே வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆ,
ஏன் நிலமா போட்டோ எடுக்கிறேன் என்ன அர்த்தம்?
நீ தெளிவா பேசுறா, அது மாதிரி எனக்கு பேச்சு வருதா? ஆ,
வாங்கின நாலு லட்சம் வராதா? போனால் போகட்டும்.
போட்டோ விடு.
இந்த பொன்னாடு எப்படிப்பட்ட நாடு?
எப்படி?
நூறு ராசு மேதையாகம் செய்து வஜ்ராயுதம், வெள்ளையானை, பூச்சக்கருடை, காமதேனி, கற்பகிருத்தம், சங்கநதி, ஐராவதம் சொல்ல அனைத்தும் கருத்தமாகத்தான்.
ஏய் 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 சி உட்டியா?
ஆச்சரியம்.
ஆ,
எப்படிப்பட்ட நூறு அசுமேதையாகம் செய்து பொன்னாட்டு ஆண்டு வரும் இந்திரன் என்ற புகழோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஏய், ஆமாங்க.
அப்படி இருக்கிறது தேவலோகத்தின் சிறப்பு பற்றி கேட்க போகிறேன்.
ஆ ஆ, ஆகட்டும்.
தகுந்த பதில் இருக்க வேண்டும். பேச மாதிரி சொல்லுங்க. சொல்லுவா.
வேசி மாத சுகம சொல்லுவார். அவளான பிள்ளைக்கு அன்பு உள்ள மாதலி வேசி மாத சுகம சொல்லுவார்.
சுகமா சொல்லுதா
மாதலை, நம்முடைய பொன்னாட்டிலே வேசி மாதர் என்று சொல்லக்கூடிய அரம்பா, ஊர்வசி, மேனகை, துரோதமை சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் சமந்தானே?
ஆ ஹோய் ஆமாங்க. ஆ ஆ நல்லா சாமாங்க, யாரு ஒரு குறையும் கிடையாது.
யாதொரு குறையும் கிடையாது. கற்பக விருட்சங்களும் காமதேனை எல்லளவும்,
காமதேனு யாவையும்
கற்பக விருட்சங்களும் காமதேனை எல்லளவும் குறைவில்லாமல் செல்வம் தந்து அளவில்லாமல் இருக்கிறாரா? வேசி மாத சுகம சொல்லுவார்.
சொல்லுதாம் சாமி.
கவலை நம்முடைய தேவலோகத்திற்கும் எனக்கு ஒப்பானது காமதேனு, கற்பக விருட்சம் அனைத்தும் தகுந்த பொருள்களை செல்வங்களை வாரி கொடுக்கிறதா?
ஆ வாரி கொடுக்குது ஐயா, குறை கிடையாது
அதிலுமே வித குறையும் கிடையாது. அசதிக்கு பாலகர் அவர் செய்யும் தொழிலை, அசதிக்கு பாலகர் அவர் அவர் செய்யும் தொழிலை இஷ்டமுடன் செய்கிறாரா? பக்தியுடன் போற்றுகிறாரா?
சொல்லுதாம் சாமி.
மாதலி, அஸ்ததிக்கு பாலகர் என்று சொல்லக்கூடிய வாயு, நிருதி, யமன், குபேரன் என்று சொல்லக்கூடிய அனைவரும் அவரவர் கடமையை தவறாமல் சோதனை செய்து முடிக்கிறாரா?
ஓய் செய்யறாங்க ஐயா, குறை கிடையாது.
யாதொரு குறையும் முடியாது. முறையிட்டு பார்த்தாலும் தேவலோகத்தில் குறை என்பதே கிடையாது.
குறை என்பதை காண முடியாது.
இருந்தாலும் என் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி என்ன தெரியுமா?
என்ன ஐயா? ஓ
நாளை எனக்கு பிறந்த நாள் விழா.
ஐயா பிறந்த நாளா?
ஆமாண்டா, ஏண்டா
கை கொடுங்க, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ சரி சரி.
ஆகையால் நாளை இந்த தேவலோகமே வெள்ளி விழா கோலமாக காட்சியளிக்க வேண்டும்.
ஆ ஆமா ஐயா.
ஆகையால் தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் இங்கு வர வேண்டும்.
ஏய் ஆ மற்ற ஐயா.
முறையாக படியளக்கும் பரம்பரை உமா மகேஸ்வரன் ஈஸ்வரர் இல்லாம உங்கள் தரேன்.
ஆ ஈஸ்வராரு சி ஐயோ ஐயோ ஈஸ்வரர் ஈஸ்வரர்.
ஈஸ்வரர் தென் திசைக்கு வதிசுரப்பட்டத்தை ஆண்டு வரக்கூடிய யம தர்மன், இவர் இருவருக்கும் முறையாக லிகித தலைப்பு நாளை பிறந்த நாள் விழாவிலே நாட்டிய வெகு சிறப்பாக இருக்க ஏற்பாடு செய்.
ஆ ஆ ஆ யம தர்மராஜன். ஏய் ஆ ஆகத்தையா வாருங்கள் வாருங்கள்.
அஞ்சர போவரை கட்டிட நிற்கிறேன், அஞ்சர போவரை கட்டிட நிற்கிறேன். எட்டு சிவாவிடம் என்று படைக்கிற தட்டு சக்கதிபனான் எவர் அடிமறை எவரெல்லாம் உருட்டு முகமரம் தட்டு சக்கதிபனான்.
ஆ ஆ
பலத்து எழுதின பலத்து மலைகளம், பலத்து எழுதின பலத்து மலைகளம் இலக்கிய துரணி முறையிட மரமது தட்டு சக்கதிபனான் எவர் அடிமறை எவரெல்லாம் உருட்டு முகமரம் தட்டு சக்கதிபனான்.
அதிபன்னா
இந்த வயசுதா பட்டண என்று சொல்லக்கூடிய யமலோகத்தை யம தர்மராஜன் யம தர்மராஜன் என்ற நாமதேயம் பற்றி அனைத்து மக்களையும் யமலோகத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் சிறப்பான முறையிலே பாதுகாத்து வருகிறேன். எனக்கு யம தர்மராஜன் என்ற பெயர் எதற்காக வந்தது? கொடுமைக்கார பாவிகள், பாவம் செய்பவர்கள், கொடுமை செய்பவர்கள், அநியாயம் அக்கிரமம் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் நான் யமன். தான தர்மங்கள், நல்ல காரியங்களை செய்பவர்கள், நல்லதையை நினைப்பவர்கள், அடுத்தவருக்கு அன்னமளிப்பவர்கள், அடுத்தவருக்கு உதவி செய்பவர்கள், இப்பொருள் நல்லவர்களுக்கு அனைவருக்கும் நான் தருமன்.
சைலண்ட்.
அதனால் தான் எனக்கு யம தர்மராஜன் என்ற பெயர் உண்டு. நான் நீதி தவறினால் நான் அமர்ந்த ஆட்சி நடத்தக்கூடிய இந்த சிம்மாசனத்திற்கு மேலே இரண்டு மலைக்கு நடுவே மயிரலையால் பருவத மலை கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய சிம்மாசனத்திற்கே அக்னி ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் நீதி தவறினால் பருவத மலை அருந்து என் சிரசின் மீது விழுந்து சிம்மாசனத்தோடு நான் அக்னி ஆற்றிலே விழுந்து எரிந்து சாம்பலாக வேண்டுமென்று மும்மூர்த்திகள் இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு சிறப்பான முறையில் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது அதிகாலை எழுந்தவுடனே யாரோ என் அவையை நாடி வருகிறார்கள். வரட்டம் பார்க்கலாம்.
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கு மாலு கனாவா மாலு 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 வாயிலையும்
எட்டு வைப்பா, எட்டு நீட்டவை
சாமி வாய பூவுன்னு சொன்னேன்.
இல்ல எங்கிருந்தோ வந்து யமலோகத்திலே யமனுக்கே நீ வாயை பாய்த்து எடுத்து வாயில வைக்கிறன்னா நீ பெரிய ஆள்றா.
யாரா அதெல்லாம் இருக்கா? முதல்ல நீ யாரு? நீ யாரு?
டேய், என்னை யார் என்று கேட்பவனே நீதான்டா.
நீ
நான் யார் தெரியுமா?
யாரு? ஏய், யம தர்மனா?
டேய், என்னடா அவரோ சர்வசாதாரணமா யம தர்மனா அப்படின்னு கேக்குற?
இரு, யம தர்மம் தானா?
யம தர்ம ராஜன் ராஜன் ராஜன்.
ஏய், ஆதார் கார்டு இருக்குதா?
ஓ
பேங்க் பாஸ்புக் இருக்குதா? ஓட்டு ஐடி இருக்குதா? இல்ல அட்லீஸ்ட் என்ன பேன் கார்டு எடுத்து வச்சுக்கிறியா?
டேய் டேய், எங்களுக்கெல்லாம் Aadhaar card, PAN card, I D card இதெல்லாம் கிடையாது.
அத்த நீ எம்மனா எப்படி ஒத்துக்குவாங்க? ஆ ஆ
மண்ணிலே பிறந்த மண்ணிலே வாழ்கின்ற இந்த பாமர மக்களுக்குத்தான் அவை அனைத்தும் தேவைப்படும்.
ஆ
எங்களுக்கு அது தேவைப்படாது.
சரி, அது நீ புதிய அம்மனா பழைய அம்மனா? நீ அது சொல்லு, அதை கேளு.
என் உருவத்தையும் என்னுடைய தோற்றத்தையும் என் மக முக குறிப்பையும் பார்க்கப்படுது உனக்கு எப்படி தெரிகிறது?
ம் இல்லை ஒரு எம்மன்னா எப்படி இருக்குன்னா என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, புதிய மண்ணா உனக்கு எப்படி தெரியும், பழைய மண்ணா எப்படி தெரியும்?
ஆ இந்த பையன் பாரு, பையன் என்ன பண்ணுவான், எருமாட்டு மேலே வருவான், பொறுமையாக வருவான்.
ஓஹோ,
அந்த வயசாந்தெல்லாம் கிட்ட பாரு, ஆடிக்கின்னு ஓடிக்கின்னு அதை தான் கரெக்டாக பார்த்து கூட்டு போவான்.
ஆமா, ம், ஆ ஆ ஆ
அது பையன் அம்மா. இந்த புதிய அம்மங்கிறான் பாரு, கம்யூனிட்டி பையன், புல்லா மரத்து கீழே இருப்பான், கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா மாறி போவான்.
யார் அவன்? ஆ ஆ, உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனா அவன்?
அவன் தான் புதிய அம்மா. இல்லை சொல்கிறேங்க,
இல்லை உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா இல்லை உனக்கு சொந்தக்காரனா?
தெரிஞ்சு போச்சு.
இந்த கம்யூனிட்டி பையன், கம்யூனிட்டி பையன் நீங்க அம்பாரு.
பின்ன பின்ன என்ன சொல்லுவாங்க, ஐயோ அந்த ஏமா கம்யூனிட்டி பையன் தூக்கி மாட்டானே, நாளைக்கு போகக்கூடாது, நீங்க தூக்கி மாட்டானேன்னு சொல்ல மாட்டாங்க.
டாய் பகவந்திர, நீ சொல்வது உண்மைதான்.
என்ன? ஆ
எவ எனக்கு வாகனமே எருமைகளாதான்.
ஆமாம்
நூறு வயசு நூத்தி பத்து வயசுக்கு மேல இருக்கிறவங்கள தான் நிதானமா போயிட்டு எருமைகளா மேல போயிட்டு அவனுடைய உயிரை கவர்ந்து வருவை.
ஆமாம்
இப்ப அவசர அவசரமாக போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ.